இன்று இரவில் சாப்பிடக்கூடிய 100 வயாகரா சக்தியை தரக்கூடிய ஒரு அற்புதமான டீ தாங்க செய்ய போகிறோம். இதுக்காக முதல்ல 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்காங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக லவங்கப்பட்டை, இந்த பொருள் மட்டும்தாங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வரட்டும். இந்த நம்ம சேர்த்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே உடல்ல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல உணர்வை தரக்கூடியதுங்க. உணர்வை தருவது மட்டும் இல்லாம நம்முடைய இளமையையே பாதுகாக்கக்கூடிய அற்புதமான நன்மைகள் கொண்டது. உங்களுக்கு சளி தொந்தரவு இருந்தாலும் சரி, காய்ச்சல், தலைவலி, மலச்சிக்கல் பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முடி கொட்டக்கூடிய பிரச்சனை, சர்க்கரை வியாதி, உயர் ரத்த அழுத்தம், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாங்க. எல்லா நோய்க்கும் ஒரு அருமருந்தா இது செயல்படுது. குறிப்பா ஆண்கள் வாரத்துல ரெண்டே ரெண்டு நாளைக்கு மட்டும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய தாம்பத்தியமாகட்டும், உங்களுடைய ஆரோக்கியமாகட்டும் எந்த அளவுக்கு மேம்படும்னு சொல்லி நீங்களே உணர்வீங்க. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இதை வடிகட்டி சுவைக்கு நாட்டு சக்கரை வேணா சேர்த்திக்காங்க. சளி தொந்தரவு இருந்தா நாட்டு சக்கரை வேண்டாம், சிறிதளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நீங்க சாப்பிட்டுடுங்க. இதை பெண்கள் சாப்பிட்றதுனாலையும் நன்மைகள் ரொம்ப அதிகம். கர்ப்பப்பை கோளாறுகள் முழுமையா சரியாகும். இந்த மாதிரி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப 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 நன்மைகள் என்பது அதிகமாக இருக்கு.